வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற வீடு முருகன் குஞ்சம். இது கன்னியாகுமரி பக்கத்தில் வருதுங்க. இது வீடு சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு எல்லாமே இருக்குது. இது நாலு சென்டில் இந்த வீடை வந்து அமைச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எண்ணூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு இருக்குதுங்க. இது கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய கார் விடலாம், ரெண்டு பைக் விடுற அளவுக்கு இடம்லாம் இருக்குது. இது வீடு சுற்றி உங்களுக்கு வரதுக்கு இடம் விட்டு தான் வீடை கட்டியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே வந்த உடனே பெரிய ஹால் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு சோஃபாலாம் போட்டு இங்கேயே வந்து உங்களுக்கு டிவியெல்லாம் வச்சு இருந்து பார்க்குறதுக்கெல்லாம் ரொம்பவே அழகாக இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா கிச்சன் இருக்குது. இதில் கிச்சனில் வந்து கபோர்டு ஒர்க்கெல்லாம் போட்டு ரொம்பவே மாடலாக இருக்குதுங்க. வெளியே போகிறதுக்கு கதவு கூட கிச்சன்லேயே ஒன்று இருக்குது. அடுத்த கீழே ஒரு ரூம் பெட்ரூம் இருக்குது. பெட்ரூம் வந்து கலர்ஃபுல்லாக வந்து இருக்குதுங்க. இதுலேயும் ரூம்லேயும் கபோர்டு ஒர்க்கெல்லாம் முடிச்சிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் கூட இருக்குது. உங்களுக்கு வந்து பாத்ரூம் கூட டிசைனாக சூப்பராகவே வச்சுருக்காங்க. மாடியில் ரூமு கூட வந்து உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இதுலேயும் வந்து கபோர்டு ஒர்க்கெல்லாம் முடிச்சிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமும் இங்கே ரூம்லேயும் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இது வந்து தொண்ணூற்றி ஏழு லட்ச ரூபாய் கேட்குறாங்க. உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு நாங்கள் முடிச்சு தரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங்.